துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். நீதிமான்களின் மன்றாட்டை கேட்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்கள் மன்றாடும் போது செவிசாய்க்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்களை இடுக்கணினின்று விடுவிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நைந்த நெஞ்சத்தாரை காப்பாற்றுகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் அனைத்திலிருந்தும் விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரின் எலும்புகளை எல்லாம் பாதுகாக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரை வெறுப்போரை தண்டிக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் ஊழியரின் உயிரை மீட்கிற ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகும் எவரையும் தண்டிக்காதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கெதிராய் வழக்காடுவோரோடு வழக்காடுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் மீது போர் தொடுப்போரோடு போர் தொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்காக கேடயமும் படைக்கலமும் எடுத்து வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு துணை செய்ய எழுந்து வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை துரத்தி வரும் எதிரிகளை தடுத்து நிறுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நானே உன் மீட்பர் என்று என் உள்ளத்தில் சொல்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.